அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களால் மற்றவர்களை வசப்படுத்தி பல காரியங்களை சாதிக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நதி எங்களால மற்றவர்களை வசியப்படுத்த முடியுமா கேட்கிறீங்க. நிச்சயமாக முடியும். அதற்குண்டான எல்லா ஆற்றல்களும் தகுதியும் உங்களிடம் இருக்கிறது. ஆனா அதை பயன்படுத்தாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை தெரிந்து கொள்வதில் ஒரு ஆர்வம் இல்லை, ஒரு அக்கறை இல்லை. வாழ்க்கையில நான் ஜெயிக்கணும், வாழ்க்கையில நான் வெற்றி பெறணும், பல சாதனைகளை புரியணும் எல்லாம் நினைக்கிறீங்க. எனக்கு அதற்கு அடிப்படையான சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்பது ஏன் தெரிவதில்லை? இறைவன் எல்லா ஜீவராசிகளுக்கும் பல தகுதிகளை, மகத்துவங்களை, ஆற்றல்களை வைத்துத்தான் படைத்திருக்கிறான். ஆனா இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத வாழ்கின்ற மனிதர்கள் மட்டும்தான் நிறைய பேர் இருக்கிறோம். உயிரினங்கள் எல்லாம் இறைவன் தனக்கு கொடுத்த அந்த ஆற்றல்களை முழுமையாக பயன்படு பயன்படுத்தி அவை வாழ்கின்றன. ஆனா மனிதர்கள் அதை பயன்படுத்துவதில்லை. சித்தர்கள் தன்னிடம் இருக்கின்ற முழுமையான ஆற்றல்களை தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி பல காரியங்களை சாதித்தார்கள். அதுல ஒண்ணுதான் மனவசியம், மனக்கவர்ச்சி என்று சொல்லலாம். மற்றவர்களை வசியப்படுத்துகின்ற வித்தை, கலை, மற்றவர்களுடைய மனதை வசியப்படுத்துகின்ற கலை என்ன சொல்லலாம். இது மற்றவர்களுடைய மனதை வசப்படுத்த முடியுமா நீங்க கேட்கறீங்க. முடியும், முடியாதது எதுவுமே இல்லை. ஆனா இதுக்கு பேசிக்கா சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கினாதான் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். என்ன, புலிப்பாணி தேவர்னு ஒரு சித்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாராம், கொடூரமான புலிகள் அவரை தாக்க வந்தா அவர் அதை நேருக்கு நேரா தன் கண்களின் மூலமாக அதை பார்ப்பாராம்.
அந்த புலி இவருடைய கண்ணை பார்த்து விட்டால் அது கொடூரமாக தாக்க வந்த புலி அடுத்த ஐந்து வினாடிகளில் அது அடங்கி அவருடைய காலடியில் வந்து படுத்துவிடும். இப்படி புலிகளை தன்வசப்படுத்தியதால் அவருக்கு புலிப்பாணி தேவர்னு பேர். பாம்பாட்டி சித்தர்னு ஒரு சித்தர் இருந்தார். எவ்வளவு கொடூரமான பாம்புகளாக இருந்தாலும் அதை அவர் நேருக்கு நேரா பார்த்தார்னா அவர் பார்வை அந்த பாம்பின் கண்ணோடு நேரடியாக இணைந்து விட்டால் அந்த பாம்பு படையெடுத்து ஆடுகின்ற பாம்பு அது படுத்துடுமா. இன்றைய பாம்பாட்டிகள் கூட பாம்பு பிடிக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட இந்த வித்தையை வைத்துக் கொண்டுதான் அந்த பாம்புகளை அமைதிப்படுத்தி அதை பிடிக்கிறார்கள். இப்போ ஒரு மனிதனால் உயிரினங்களையே கட்டுப்படுத்த முடியும், தன் வசப்படுத்த முடியும் என்பதற்கு சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் தெளிவா சொல்லுது. ஜீவராசி கிட்ட எப்படி இருக்குன்னா, இந்த சிலந்தி வலையை உத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ஈ வந்து மாட்டும். இந்த ஈ துடித்து கொண்டே இருக்கும். இந்த சிலந்தி கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகி ஒரு விதமான ஒரு குரலை கொடுக்கும். அந்த ஈ அந்த சிலந்தியை பார்க்கும்போது சிலந்தியினுடைய கண்ணிலிருந்து போகின்ற அந்த சக்தியானது அந்த ஈயை அமைதிப்படுத்திவிடும். பின்பு மெதுவா போய் பிடிச்சிடும். வீட்டுங்கள்ல பூனை எலியை திருத்துவதை பார்த்துக்கலாம். இந்த எலி ஓடி ஓடி தப்பிக்கும் போது இந்த பூனை என்ன பண்ணுமா, ஒரு வேறு விதமான ஒரு குரலை கொடுக்கும். பூனை கத்துற மாதிரி கத்தாது. அப்போ அந்த எலி பூனையின் பக்கம் திரும்பி பார்க்கும். பூனையின் கண்களிலிருந்து போகின்ற ஒரு சக்தி அந்த எலியை ஓட விடாமல் அதே இடத்துல அமைதியா நிக்க வச்சிடும். இந்த பூனை போய் பிடிச்சிடும். இந்த சிலந்திக்கு பூனைக்கு இதுகளுக்கே இவ்வளவு சக்தி அதுக்கு கண்ணில் இருக்குதுன்னா, அந்த ஈர்ப்பு சக்தி, அந்த காந்த சக்தி இருக்குதுன்னா, மனிதர்களாகிய நம்மிடம் எவ்வளவு அளவு அந்த கண்களிலே அந்த காந்த சக்தி இருக்கணும்ன்றத கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதைதான் சித்தர்கள் அந்த கண்களில் இருக்கின்ற காந்த சக்தியை வைத்து மனிதர்களை வசியப்படுத்துகின்ற வேலையை, மனிதர்களுடைய மனதை வசியப்படுத்துகின்ற வேலையை திறம்பட செய்தார்கள். இதற்கு நோக்கு வர்மம் என்று பெயர். ஏழாம் அறிவு சினிமாவில் பார்த்தீங்கன்னா திரைப்படத்துல அந்த சீனாவிலிருந்து வந்தவன் அந்த நோக்கு வரவு மூலமாக பல காரியங்களை சாதிப்பதை பார்க்கலாம். இந்த பார்வையிலிருந்து வருகின்ற அந்த காந்த சக்தியானது மனிதனுடைய மனதை தன் வசப்படுத்துகின்ற ஆற்றல் உண்டு. ஒருத்தருடைய மனசை நீங்க உங்க வசத்திற்கு எடுத்து வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி உங்க கண்களின் மூலமாக அவர்களுடைய கண்களை நீங்கள் பார்க்கும்போது அவருடைய ஆழ் மனமானது உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்து விடுகிறது. அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்போது நீங்கள் எதை அவர் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ இந்த காரியத்தை அவர் செய்து கொடுக்கணும், நான் சொல்ற பேச்சு அவர் கேட்கணும், இப்படி நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அந்த மெசேஜை கண்களின் மூலமாக அவர் கண்களுக்கு நீங்க பாய்ச்சும் போது அவருடைய ஆழ் மனதில் அது போய் பதிவாகி விடுகிறது. இதைதான் இன்றைய மருத்துவம் ஹிப்னாட்டிசம் என்று பெயர் வைக்கிறார்கள். மெஸ்மரிசம், ஹிப்னாட்டிசம் என்று பல பெயரை வைத்து அழைக்கிறார்கள். இத சித்தர்கள் சம்மோகனம் என்று சொல்லுவார்கள், சம்மோகனம் என்று சொல்லுவார்கள். இத ஆங்கிலத்துல ஹிப்னாட்டிசம் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய ஆழ் மனதை, மேல் மனதை அமைதிப்படுத்தி ஆழ் மனதில் அவர்கள் ஏற்கனவே பதிவாகி இருக்கின்ற அந்த எண்ணங்களை வெளியே எடுத்து அதை சுத்தப்படுத்துகின்ற வேலையும் செய்கிறார்கள். சிலர் மனசால பாதிக்கப்பட்டிருப்பான், சிறு வயசுல ஏதாவது பாதிக்கப்பட்டிருப்பான். ஒரு நாய் அவனை கடிச்சிருக்கலாம், இப்ப சாவர வரைக்கும் அவனுக்கு அந்த நாய் பயம் இருக்கும். அப்ப அது மனசுல ஆழ பதிஞ்சு போகுது, அதனால அவனுக்கு பல பாதிப்புகள் ஏற்படுகிறது. இது போல சிறு வயதில் நடைபெற்ற பல பாதிப்புகள் காலம் முழுவதும் அவர்கள் என்ன பண்ணுது, பாதிக்க செய்கிறது. அப்ப இந்த ஹிப்னாட்டிசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆழ் மனதை திறக்க செய்து அதில் பதிவாகி இருக்கின்ற அந்த பதிவுகளை நீக்குகின்ற வேலையை மருத்துவர்கள் செய்கிறார்கள். அதே நீக்கின்ற வேலையோடு புதிதாக பதிவுகளை வைக்கவும் செய்கிறார்கள். அது போல நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒருவருடைய கண்களை நேரடியாக பார்த்து உங்க கண்கள் மூலமாக உங்களுடைய மெசேஜ் அவங்களுக்கு அனுப்பும் போது அது அவர்கள் ஆழ் மனதில் பதிவாகிறது. இப்ப நம்ம குழந்தை வீட்டுல குழந்தைங்க இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு தப்பு செய்திடுறாங்க, அந்த தப்பை மறைக்கிறாங்க, பொய் சொல்றாங்க. நம்ம குழந்தைங்களை நம்ம என்ன சொல்லுவோம், என் கண்ணை பார்த்து நீ சொல்லு, நீ செய்யலையா, என் கண்ணை பார்த்து சொல்லு, நீ தப்பு பண்ணலையா அப்படின்னா அந்த குழந்தை நம்ம கண்ணை பார்த்ததுன்னா அது என்ன பண்ணும்னா உண்மையை ஒற்றுக்கொள்ளும்.
எப்படி உங்க கண்களிலிருந்து போகிற சக்தி அந்த மனசை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருகிறது. அவரை பொய் சொல்லக்கூடாது என்று மனசாட்சியானது வேலை செய்து உண்மையை குற்றத்தை ஒப்புக்கொள்ள செய்கிறது. இது ஒரு சிறிய எக்ஸாம்பிள். அதுபோல நீங்கள் என்ன பண்ணலன்னா மற்றவர்களுடைய மனதை உங்கள் வசப்படுத்துவது, மற்றவர்களுடைய மனதை கவர்ந்து இழு இழுக்கச் செய்வது, மனக்கவர்ச்சி கவர்ந்து இழுக்கச் செய்வது. இது முடியுமா? முடியும். ஆனா அந்த கண்களில் நம்ம கிட்ட இருக்கிற அந்த கண்களில் இறைவன் கொடுத்த அந்த சக்தியை நாம் வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி குருஜி? எந்த நேரம் செல்போனையே பார்த்துக்கின்னு வரீங்க, அதனால உங்க கண்கள் இருக்கின்ற அந்த காந்த சக்தியானது அது என்ன ஆகுது? செலவாகி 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 அந்த காந்த சக்தியானது குறைந்து போயிருக்கிறது. அதனாலதான் உங்களால என்ன பண்ண முடியும்னா, ஒருத்தரை பார்த்து நேரடியா அவர் கண்ணை பார்த்து உங்களால பேச முடியல. அவரை நீங்க சொல்ற மாதிரி அவர் கேட்பது கேட்பது இல்லை. உங்கள் எண்ணத்திற்கேற்றார் போல் அவர்கள் நடப்பதில்லை. இதனால வாழ்க்கையில நீங்க எவ்வளவு தோல்விகளை சந்தி தோல்விகளை சந்திக்கிறீர்கள் தெரியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கணவன் பேச்சு மனைவி கேட்பதில்லை, மனைவி பேச்சை கணவன் கேட்பதில்லை, பெற்றோர்கள் பேச்சை பிள்ளைகள் கேட்பதில்லை, நண்பர்கள் பேச்சை கேட்பதில்லை, அலுவலகத்தில் இருப்பவர்கள் உங்க பேச்சு கேட்கறதில்லை. இது பல வகைகளில் பல பிரச்சனைகளை தருகிறது, பாதிப்புகளை தருகிறது. நீங்க ஒருவர் கண்ணோடு கண் பார்த்து பேசுகின்ற அந்த முறையை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால், அவர் மூலமா நமக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா அவர் கண்ணை போய் பார்த்து பேசணும், அந்த காரியங்கள் நிறைவேறும். ஆனா அதே நேரத்தில் உங்க கண்ணில் இருக்கக்கூடிய காந்த சக்தியை பெருக்கிக் கொள்ள வேண்டும், அதிகமாக்கி கொள்ள வேண்டும். நீங்க என்ன பண்றீங்க? நாள்தோறும் தூங்குற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாம் கைபேசியை பார்த்து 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 அந்த கண்களில் இருக்கின்ற அந்த சக்தி குளமானது வறண்டு காய்ந்து போயிருக்கிறது. அதனால நீங்க கண்ணை பார்த்து பேசினாலும் காரியங்கள் நடைபெற போவது இல்லை. இதற்கு சில பயிற்சிகள் உண்டு. அந்த பயிற்சிகளை முறையாக செய்து வந்தால் உங்களை சுற்றி இருப்பவர்களை உங்களுடைய எண்ணத்திற்கேற்றார் போல் செயல்பட வைக்க முடியும். உங்களால் அவர்களிடமிருந்து பல்வேறு காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும், சாதிக்கணும்னா அதற்கு இந்த முறையும் உங்களுக்கு பயன்படும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.